ரொம்ப பிடிச்சது பீஸா. எப்ப வேணாலும் போய் நான் பீஸா வாங்கி சாப்பிட்றேன், இல்லைன்னா பர்கர். இந்த பேரே பார்த்தா பீஸா பர்கர் பார்த்தாலே நாறுது. ஆனா அந்த பிள்ளைகள் போய் அங்க போய் அதை வாங்கி சாப்பிடவே போகுது. அதுல ஒண்ணு தேய்க்கிறானே ஒரு பொருள், அதுக்கு பேர் என்னது? மயோனைஸ். அந்த மயோனைஸை தேய்க்கிறாங்க. நம்மகிட்ட யாருக்கு தெரியும் அந்த மயோனைஸ் எப்படி தயார் பண்றாங்கன்னு? யாருக்கா தெரியுமா மயோனைஸ் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு? ஜெர்மன் நாட்டில் அவர்கள் நாட்டில் மயோனைஸ்ங்கிறது கொஞ்சம் தண்ணீரும் கொஞ்சம் முட்டையும் கொஞ்சம் எண்ணெயும் விட்டு கடைஞ்சு மயோனை. ஆனா அது வந்து ஒரு நம்ம இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு நல்லா ஒரு கிண்ணம் நிறைய தண்ணி விட்டு அதுல கொஞ்சம் எண்ணெயை விட்டு கொஞ்சம் முட்டையை உடைச்சு ஊத்திட்டு கடைஞ்சு மூடி வைங்க. எவ்வளவு நாளைக்கு அது நல்லா இருக்கும்? ஒரு நாள்ல அது நாறி போயிடும். ஒரே நாள்ல ஒரு தண்ணியில முட்டையை ஊத்தி எண்ணெயை ஊத்தி கடைஞ்சு வச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு மேல் இருக்காது. ஆனால் கடையில் விற்பனை செய்யப்படக்கூடிய அந்த மயோனைஸ் ஒரு வருட காலம் ஷெல்ஃப் லைஃப். ஒரு நாள்ல கெட்டு போற பொருள் ஒரு வருடம் கெடாமல் வைக்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு பிரிசர்வேட்டிவ் சேர்த்திருப்பாங்கன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க.